அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி ஸ்லெட்டு எழுதுறவங்களுக்கு ஒரு சிறிய ஷார்ட்கட்டு. இந்தியாவில் தோன்றிய முதல் நான்கு வம்சங்கள். அரியங்க வம்சம். அரியங்க வம்சம் மன்னர் பிம்பிசாரர். அரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். இது ஆர்டர், ஓகேங்களா? அரி சிசுவாகி நந்தவனத்தில் முறத்தை வச்சு விளையாடுறாரு. இது ஷார்ட்கட் பார்த்துங்க. இந்த அரி நந்த வம்சத்தில் ஒன்பது நவநந்தர்கள் இருப்பாங்க. அந்த நவநந்தர்களில் முதல்ல வரவர் மகாபத்மநந்தர், ரெண்டாவது உக்கிரசேனர், மூணாவது வந்து பாண்டுகர், நான்காவது வந்து பாண்டுகதி, ஐந்தாவது வந்து பூதபாலர், ஆறாவது ராஷ்டிரபாலர், ஏழாவது வந்து கோவிந்த சங்கர், எட்டாவது சதா சித்தகர், ஒன்பதாவது கைவதர், பத்தாவது வந்து தனநந்தர். இந்த த இவங்கெல்லாம் இந்த சூத்திர வம்சத்தை சேர்ந்தவங்க. இந்தியாவில் முதல்ல தோன்றிய பேரரசு அப்படின்னு கேட்டால் இந்த நந்த வம்சம். இந்த நந்த வம்சன்றது வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சவங்க, இல்லைங்களா? இவங்களை பற்றி படித்தோம். இது ஸ்லெட்டு பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியில் கேட்பாங்க. நன்றி, வணக்கம். தெரிஞ்சு.